மத்தூர் ஒன்றியத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் சி. நரசிம்மன் கூட்டணி கட்சி பாமக நிர்வாகிகளுடன் சந்திப்பு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் சி. நரசிம்மன் கூட்டணி கட்சி பாமக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்று ஆதரவு திரட்டினார்.
சிறந்த வாக்காளர்களாக, பெருமைக்குரிய வாக்காளர்களாக உங்களை நான் சந்திக்கின்றேன். நம்முடைய எண்ணமெல்லாம் இன்றைக்கு பாரத பிரதமருடைய கை ஓங்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே நம்முடைய 400 சீட்டுகள் பிஜேபி கூட்டணி பெறுகின்ற போது கிருஷ்ணகிரி மிக அதிக பெரும்பாலான வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் ஜெயிக்க வேண்டும். இது மட்டுமே நம் முன்னிருக்கின்ற கருத்து. அது முடிந்த பிறகு நாடாளுமன்றத்திற்கு செல்கின்ற போது என்னை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். நான் ஜாதி பார்ப்பதில்லை, மதம் பார்ப்பதில்லை, இனம் பார்ப்பதில்லை, ஏழை என்று பார்ப்பதில்லை, பணக்காரன் என்று பார்ப்பதில்லை. என்னை பொறுத்தவரை கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய நாம் எல்லாம் ஒரே தாய் பிள்ளைகள் என்று தான் இங்கே என்னிடத்துல மாறுபட்ட கருத்து கிடையாது. நானும் உங்களை மாதிரி கிராமத்தில் ராயக்கோட்டையில் தான் பிறந்து வளர்ந்தவன், ஆடு மாடு மேய்ச்சவன், விவசாயம் பண்ணுவேன். ஆனால் செட்டியாருக்கு எப்படிப்பா அதெல்லாம் தெரியும் யாரும் கேட்காது. நான் ஒரு மாறுபட்ட செட்டியார். ஒரு பாட்டாளியில் ஒருவனாக தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக யான் என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பணியாற்ற வேண்டும் என்று உங்களை இரு கரங்களை கூப்பி உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்கிறேன்.